அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 256வது நாளை அடைந்திருக்கிறது. பல்வேறு தலைகீழ் மாற்றங்களோடு அதில் மிக பெரிதாக நேற்றும் இன்றும் பேசப்படுவது ஹிஸ்புல்லாவுடைய வேவு பார்த்த ஒரு வீடியோ. இந்த காசா பகுதியிலே நிறைய தகவல்கள் இருக்கிறது. இருந்தாலும் ஹிஸ்புல்லாவுடைய இந்த அதிசய ஆற்றல் ஊடகங்களை ஏராளமாக ஆக்கிரமித்து இருப்பதால் நாமும் அங்கிருந்தே தொடங்குவோம். அதாவது இஸ்ரேலுக்கு மேலே ஹுப்பி என்ற ஒரு விமானத்தை அது பறக்க விடுகிறது, வேவு பார்க்கும் விமானத்தை பறக்க விடுகிறது. யாரு? ஹிஸ்புல்லா. அது இஸ்ரேலினுடைய எல்லா தளங்களுக்கும் சென்று, அதாவது இராணுவ தளங்களுக்கும் சென்று எல்லா தகவல்களையும் சேகரித்து வருகிறது. சேகரித்து திரும்ப ஹிஸ்புல்லாவிடம் கொண்டு வந்து சேர்க்கிற வரைக்கும் இஸ்ரவேலர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை, இஸ்ரேலிய இராணுவத்தினால் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஏற்கனவே வான்வெளி டிட்டரன்ஸ் என்பது நாம் இப்பொழுது கடந்த 10 நாட்களாக விவாதித்து கொண்டு இருக்கிறது செத்து போச்சுன்னு நம்ம இந்து பத்திரிகையிலிருந்து எல்லா பத்திரிகையும் சொல்லுது. இப்போ அதை எந்த அளவுக்கு இழிச்ச இஸ்ரேலாக இருக்குன்னா, போய் எல்லா தளங்களையும் எடுத்து ஒரு வீடியோவாக ரெக்கார்டு பண்ணி போட்டிருக்காங்க. அதை பார்க்கக்கூடிய இஸ்ரேலுடைய இராணுவ நோக்கர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஹைஃபாங்கிற போர்ட்டு அதுக்கு பக்கத்தில் நம்ம மறைச்சி வச்சிருந்த பல நுணுக்கமான ஆயுத கிடங்குகள், ஒரு ரஃபேல் இது விமான தயாரிப்பு எல்லாம் கம்ப்ளீட்டாக அது கையில் இருக்கு. அதை இஸ்ரேலுடைய சேனல் 13 டேர் ஓர் என்ற ஒரு இஸ்ரேலிய இராணுவத்தில் இருக்கக்கூடிய ஒரு எக்ஸ்பர்ட் சொல்கிறாரு, ஹைஃபா என்பது இப்பொழுது ஹிஸ்புல்லாவின் கைகளில் இருக்கிறது என எடுத்துக்கொள்ளலாம், நம்மிடத்தில் அது இல்லை என எடுத்துக்கொள்ளலாம். ஏற்கனவே இந்த ஹைஃபாவை சிரியா அடிச்சு, ஈராக்கு சிரியா இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் அடிப்பாங்க, ஹவுத்தீஸு கடலில் கப்பலே போகலைன்னா ஒரு தாக்கு இந்த இலியாட்டுக்கு மேலே ஹைஃபாவுக்கு மேலே தாக்கிட்டு இருந்தது. நம்ம என்னடா ஒரே போர்ட்டை வந்து இப்படி தாக்கிட்டு இருக்கிறாங்களே, திரும்ப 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 அந்த ஏரியாவில் என்னதான் இருக்குது? ஏன்னா டே ஒன்ல இருந்தே நடக்கு, 8 9 மாசமாகவும் அது நடக்கு. பார்த்தா அங்கே தான் இவன் எல்லாத்தையும் மறைச்சி வச்சுருந்துருக்கான். அதை கம்ப்ளீட்டாக இப்போ படம் எடுத்திருக்காங்க. அதை அழிக்கிறதுல தான் தொடர்ந்து இவங்க முயற்சிகள் நடந்துகிட்டு இருக்கு. அவன் ஆயுத பிச்சை எடுக்கிறதும் ஆள் பிச்சை எடுக்கிறதும் இதனால தான்னு தெரிகிறது.
அடுத்தது ஜோக்கி ஹௌஜி என்பவர், இவர் நார்தன் ஃப்ரண்ட்ல, அதாவது வடக்கு இஸ்ரேலில் லெபனானோடு சண்டை போடுவதற்கான உத்திகளை வகுப்பதற்காக போடப்பட்ட டீமில் உள்ள ஒரு மெம்பர். அவர் ரொம்ப சிம்பிளாக சொல்றாரு, Haifa is in the hands of Hezbollah. Haifa வந்து ஹிஸ்புல்லாவின் கைகளில் இருக்கிறது. ஹிஸ்புல்லா நம்மை இஸ்ரேலை எப்படி வச்சிருக்கேன்னா, Hezbollah is present in Israel in land, in air and in sea. இப்படியே முடிச்சிட்டார் ஒரே வார்த்தையில். ஹிஸ்புல்லா வந்து நிலவெளியிலே நம்மகிட்ட நம்ம இஸ்ரேலுக்குள்ளால இருக்குது. அடுத்தல கடல் மார்க்கம் ஆகாய மார்க்கம் எல்லாத்தையும் ஃபுல்லாக கையில் எடுத்துட்டாங்க. அவங்க தான் இப்போ நார்தன் இஸ்ரேல் என்ற வடக்கு இஸ்ரேலை ஆட்சி செய்கிறார்கள் என்று சொல்லி இருக்கிறார். அப்போ இது ஒரு பெரிய இக்கட்டான சூழ்நிலையை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. ஏன்னா இவை யாரெல்லாம் புது திட்டத்தை வகுத்து தர வேண்டும் என்று சொன்னானோ அவர்களெல்லாம் காலில் விழுறதை தவிர வேற வழி கிடையாது. இந்த யுத்தத்தை நிறுத்துறதுக்கு கொச்சச்சன் வந்து, அமோஸ் கொச்சச்சன் வந்தார், அவர் வந்தார், இவர் வந்தார். நேற்று லெபனானில் கடைசியில் எல்லாரும் சொல்லிட்டாங்க, காசால உங்களுடைய ஆக்கிரமிப்பை நீங்கள் நிறுத்தவில்லை என்று சொன்னால் எங்களுடைய தாக்குதல் நிற்காது. இப்போ என்னன்னா காசா ஓரளவுக்கு கிளியர் ஆயிட்டு ரெண்டு விதத்தில். ஒன்று, இஸ்ரேல் இனிமேல் அங்கே அடித்து ஜெயிக்க முடியாதுங்கிற முடிவுக்கு வந்துட்டு, இன்னொரு விதத்தில் என்னன்னா அங்கே இருக்க எல்லா பில்டிங்கும் எல்லா மரமும் எல்லாத்தையும் அழிச்சாச்சு. அது இவங்களால முடிஞ்சது அதானே, ஹாஸ்பிட்டலு அதை தானே அழிப்பாங்க, அதெல்லாம் அழிச்சாச்சு. நம்ம சகோதர சகோதரிகளை நிறைய சொர்க்கத்துக்கு அனுப்பியாச்சு. 37,372 பேர் அனுப்பியாச்சு. நேற்று 13 பேர். அதில் 2 ஜேர்னலிஸ்டையும் கொலை செய்து, கொலை செய்யப்பட்ட ஜேர்னலிஸ்ட் மட்டும் 151ஆக மாற்றிட்டான். இப்போ இது ஓரளவுக்கு கிளியராக இருக்குது. ஆனால் அங்கே அந்த பகுதிக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் இப்போ ஹிஸ்புல்லாவை முடிச்சுடுறேன். ஹிஸ்புல்லா எல்லா பகுதியிலையும் க்ளீனாக ஒரு ஆற்றலை பெற்றிருக்கிறது. இப்போ இந்த போராளிகள் குழு ஒரு மசூரா நடத்தியிருக்காங்க. அதில் என்னன்னா, என்ன வந்தாலும் இந்த போர் நிறுத்தங்கிறதெல்லாம் பம்மாத்து தான், நம்மளை ஏமாத்துகிற வேலை தான். அதனால் மொத்த சண்டையும் போட்டு முடிச்சிருவோம்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. அதில் தான் இஸ்ரேல் அழிவு இருக்கிறது. நேற்று பல பத்திரிகைகளில், மேலை நாட்டு பத்திரிகைகளில் தலைப்பு இஸ்ரேலிய மீடியாக்கள், இஸ்ரேலிய மீடியா இப்போ ஃபுல்லாக நத்தியானுவுக்கு எதிராக போயிட்டான். இஸ்ரேலுக்கு மீடியா எல்லாத்துலேயும் இஸ்ரேலே அழிஞ்சு போச்சு, வெறும் வார் கேபினட் போர் மந்திரி சபை மட்டும் அழியலை, எல்லாமே அழிஞ்சு போச்சுன்னு எழுதியிருக்காங்க. அடுத்தது இஸ்ரேல் வந்து என்ன செய்திருக்குன்னா, ஓ இப்படியெல்லாம் எங்களை பயம் காட்ட முடியாது, வேற நத்தியானுவும் இவன் பென்கர் இவங்கெல்லாம் இப்படியெல்லாம் எங்களை பயங்காட்ட முடியாது, இதெல்லாம் ஃபால்ஸ் அலாம், நாங்கள் விடமாட்டோம், நாங்கள் தயாராகிட்டோம், எங்கள் உடம்பும் ஆயுதமும் ஆட்களும் 50% தயாராகிட்டான்னு ஒரு பம்மாத்தை விட்டுருக்கான். ஆனால் பென்கர் என்ன செய்யணான்னா மோகனை ஓடி போயிருந்தான். மோகன் வந்து மியாமிக்கு ஓடி போயிட்டான். அங்கே தான் நம்ம நத்தியானுவுக்கு மோகம் போயிருக்கான். அது வேறு சமாச்சாரம். இருந்தாலும் 411வது ஆர்டிலரி பெட்டாலியனை நேற்று தாக்கியிருக்காங்க. கலீலியே தாக்கியிருக்காங்க. யார்? ஹிஸ்புல்லா. அதுக்கப்புறம் செய்புதீன் பேரக்ஸை அடிச்சிருக்காங்க. அல் ராம்தாவை அழிச்சிட்டு இருக்காங்க. இதை சில நேரங்களில் இவங்க ஒரே இடத்த அடிச்சிட்டு இருக்காங்களே நமக்கு தோணுது. ஆனால் அங்கே என்னன்னா சில சமயங்களில் அதில் நம்ம கொஞ்சம் வேரியாகவே இருக்கிறோம். சில நேரங்களில் நான் வழக்கமான இடங்களை தாக்கி இருக்கிறாங்க ஒரே வரியில் ஸ்கிப் பண்ணிடுறது. ஆனால் அங்கெல்லாம் நிறைய மிலிட்டரி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ் சொல்லக்கூடிய மிலிட்டரி இராணுவ நிலையங்கள் இருக்கிறது. அதனால் தான் அவர்கள் தொடுத்து தாக்கி கொண்டு இருக்கிறார்கள். இப்பொழுது இஸ்ரேலு டிசேபிள்டு. இப்போ இஸ்ரேலு என்ன பண்ணுது? அது லெபனானுக்குள்ளால போய் நேற்று ஒரு காரில் பயணம் செய்திருந்தவங்களுக்கு மேலே குண்டு போட்டு 8 பேர் காயம் அடைஞ்சிருக்காங்க. இந்த கேஷுவாலிட்டி எப்போவுமே ஹிஸ்புல்லா மறைக்கிறது இல்லை. எங்களுடைய விவசாய கழனிகளை அழிக்க வேண்டும் என்று முயற்சி செய்கிறது இஸ்ரேல். ஆனால் நாங்கள் அதை பாதுகாத்து கொண்டு இருக்கிறோம், இஸ்ரேலை பழி தீர்ப்போம் என்று சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். இப்போ அந்த வடக்கு காசாவில், வடக்கு இஸ்ரேலில் அல்லது லெபனான் பார்டரில் யுத்தம் ஆரம்பித்தா அது ஒருவேளை ஒட்டுமொத்தமான இஸ்ரேலின் அழிவில் முடியலாம். அடுத்து நம்ம அங்கே வருவோம், காசா பகுதி. ஏன்னா வடக்கு இஸ்ரேல் ஒரு பகுதி, ரஃபா ஒரு பெரிய நாடு, அடுத்தது காசா, சென்ட்ரல் காசா, மத்திய காசா, இப்படியெல்லாம் பிரித்து தனித்தனி நாடாக தான் பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது நேற்று நான் சொன்னேன்ல, இஸ்ரேலி மீடியா வந்து கம்ப்ளீட்டாக என்னென்னலாம் தோல்வி ஏற்பட்டிருக்குங்கிறத எடுத்து போட ஆரம்பிச்சிட்டு, எடுத்த உடனே ஒரு செய்தி நேற்று முழுவதும் உலக ஊடகங்கள் முழுவதும் இருந்துக்கிட்டு இருந்தது. 70,000 பேர் டோட்டலாக disabled in Israel for the first time in the war. அதாவது 48 50 1948 ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் இத்தனை தான் நடத்திட்டு இருக்கேன். அப்பாவிகளை கொலை செய்துட்டு இருக்கான். இது வரைக்கும் அவங்கள்ட்ட ஆயுதம் இருந்ததில்லை, கல்லையும் மண்ணையும் எடுத்தான் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அதில் ரொம்ப டெவலப் ஆகிட்டாங்க, பயங்கரமாக தாக்கக்கூடிய சக்தியை பெற்று விட்டார்கள். இதில் வாழ முடியாத காயங்களை பெற்றவர்கள் 70,000 பேரை எக்ஸீட்ஸ் 70,000. இதை யார் சொல்கிறா? டெல்லவியில் இருந்து வரக்கூடிய மான் நியூஸ் பேப்பர் சொல்லுது, சேனல் 7 சொல்லுது. அதை நம்மளுடைய மீடியா எடுத்து போட்டிருக்கு, அவ்வளோதான். அடுத்தது இந்த 70,000 பேரை பிரேக்கப் கொடுக்குறாங்க. 70,000 பேர் இப்போ ஒரு வகை ஆகிட்டான்னா 20,000 பேரை நாங்கள் எதிர்பார்க்குறோம். இந்த தகவலோட ஒரிஜினல் சோர்ஸ் என்னன்னா ரீஹாபிலிட்டேஷன் டிபார்ட்மெண்ட் இந்த மினிஸ்ட்ரி ஆஃப் ஆர்மி, இந்த இத்த மினிஸ்ட்ரி ஆஃப் வார் அல்லது அவங்க ஆர்மின்னு கொடுக்குறாங்க. இத்த அமைச்சரவையின் கீழ் இயங்குகிற மறுவாழ்வு மையத்தினுடைய மறுவாழ்வு மையத்தினுடைய பகுதி தருகின்ற தகவல் இது என்று ஒரிஜினல் சோர்ஸை சொல்கிறாங்க. அடுத்தது 20,000 இன்னும் எதிர்பார்க்குறாங்களா? என்னாச்சு? 1,00,000 பேர் ஆச்சு. இங்கே ஷஹீதானவங்க 36,000, ஒரு 10,000 11,000 காணாமல் போனாங்க, 46,000 47,000 காயம்பட்டவங்க 90,000த்துக்கிட்ட வருது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நம்ம கால்குலேஷன் படி அங்கே 10 பேர் செத்தாங்க, இங்கே 10 பேர் செத்தான்னு 256 நாளாகவும் சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, இதை நம்ம கணக்கு வச்சு பார்க்கும்போது அங்கே பயங்கரமான இழப்பு, 2 லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள், சிலர் 2 லட்சம்னே போட்டாங்க, 2 லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் வாழ முடியாதவர்களாக ஆகிறார், உயிரோடு இருந்து புண்ணியம் இல்லைன்னு ஆகியிருக்காங்க. அதுக்கு பிறகு இஸ்ரேலி மெடிக்கல் காங்கிரஸ்ன்னு ஒரு அமைப்பு ஒரு தகவலை சொல்லுகிறது. அந்த அதான் இதெல்லாம் தான் ஒரிஜினல் சோர்ஸ். மெடிக்கல் காங்கிரஸ் என்ன சொல்லுன்னா, 1000 பேர் பாதிக்கப்பட்டவர்கள் ஒவ்வொரு மாதமும் வந்து அட்மிட் ஆகிறாங்க. இவங்களுக்கு என்ன தெரியுமா, ஒரு புது விதமான இன்ஃபெக்ஷன், புது விதமான தொற்று நோய். யாருக்கு இதெல்லாம் எங்கேருந்து வந்தவங்க? காசால சண்டைக்கு போயிட்டு வந்தவங்க. ஒரு விதமான தொற்று நோயோடு வந்து சேருகிறார்கள். மாதந்தோறும் 1000 பேரை நாங்கள் அட்மிட் பண்ண வேண்டியது இருக்குன்னு சொல்லியிருக்கான். அப்போ நம்ம ஒரு 2 மாதத்துக்கு பின் முன்னாடின்னு நினைக்கிறேன், அது வந்து அங்கே ஒரு தொற்று நோய் பரவி கொண்டு இருக்கிறேன்னு. சாதாரணமாக கொலை கொட்டிச்சு, அது கொட்டிச்சு, இது கொட்டிச்சுன்னா, ஏதோ கொலை கொட்டுச்சுன்னா அப்படி தட்டி விட்டுட்டு போவாங்க. அதாவது மிலிட்ரிக்காரனுக்கு மேலே கொலை கொட்டுச்சுன்னா அது ஒன்றுமே கொலை தான் சாவும், அவன் சாக மாட்டான். ஆனால் ஒரு தொற்று நோய் வந்து, தொற்று நோய் சாதாரணமாக இந்த கன்ஜஸ்டடான ஏரியாவில் வர்றது தான். குறிப்பாக ஒரு முகாமில் ஒரு ஆளுக்கு இருந்தால் எல்லாருக்கும் வந்துடும். ஆனால் அதனால ஆட்கள் இராணுவத்தை சார்ந்தவர்கள் சாவுறது அதிசயம். இப்போ ரெண்டாவது அதிசயம் என்னன்னா, அவன் அங்கிருந்து இஸ்ரேலுக்கு வந்துட்டான், காசால இருந்து இஸ்ரேலுக்கு வந்துட்டான். வந்த பிறகு இந்த தொற்று நோய் பிடிச்சி மாதம் 1000 பேர் அங்கே அட்மிட் ஆகுறான்னு சொல்லி இஸ்ரேலி மெடிக்கல் காங்கிரஸ் சொல்லுது. இப்போ இதில் நம்ம ஹரஸ் பத்திரிகையும் இஸ்ரேலுடைய மற்ற பத்திரிகையும் இன்னொரு பிரிவை காட்டுகிறார்கள். இப்படி வாழ முடியாமல் இருப்பதில் 95% மென், அதில் 50% 18 வயசுல இருந்து 30 வயதுக்கு உட்பட்டவர். இதை போட்டுக்கிட்டு அவங்க கமெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு கூட்டம் எதிர்கால தலைமுறையை வாழாமலே ஆக்கிட்ட உன்னுடைய பதவியை நீ நீடிக்க வேண்டும் என்பதற்காக, உன்னுடைய பதவியை நீடிக்கணுங்கிறதுக்காக நீ என்ன காலில் விழாமையா இருக்கா? அமெரிக்கா காலில் விழுந்து அங்கிருந்து ஒரு டீமே வந்து ஹிஸ்புல்லா காலில் விழுந்து கிடக்கான். ஆனால் கடைசி பொற்பூண்டு வரைக்கும் அழிப்பேன் என்று நீ இருப்பது சரியில்லை என்று அந்த பத்திரிகைகள் காட்டுகின்றன. அடுத்தது அங்கே உளுந்த மந்திரி சபை, எல்லாரும் மந்திரி சபை விழுந்ததை ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிட்டாங்க. அதை இஸ்ரேலில் உள்ள பத்திரிகையில் என்ன சொல்லுன்னா, இது வந்து வெறும் மந்திரி சபையினுடைய இது அல்ல, இஸ்ரேலே அழிந்ததுக்கு சமமானது. ஏதோ இவர் ஒத்தையில் உட்கார்ந்து தன்னுடைய பதவிக்காக சமாளித்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வெஸ்டர்ன் மீடியாவில் இதுவரைக்கும் நம்ம எதிர்பார்க்காத ஒரு தலைப்பு, American Israel genocide war in Gaza came to a complete defeat. அதாவது அமெரிக்காவும் இஸ்ரேலும் நடத்திய கூட்டு படுகொலை யுத்தம், அந்த யுத்தத்துக்கு இனிமேல் இப்படி தான் நம்ம பேர் வைக்கணும். அமெரிக்காவும் இஸ்ரேலும் நடத்திய கூட்டு படுகொலை யுத்தம் முற்றாக தோற்று போய்விட்டது. இப்பொழுது அமெரிக்கா தன்னால் முடிந்ததையெல்லாம் செய்து இஸ்ரேலை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. இப்போ மென்டல் டிப்ரெஷனு, PSTD நோய் இதெல்லாம் வந்து தாக்கப்பட்டவர்கள் நிறைய இருக்கிறாங்க. இந்த ஏப்ரல் 15 இருந்து மே 31க்கு உள்ளால 2000 பேரை நீங்கள் எதுக்குமே லாய்க்கு கிடையாது. ஆனால் இஸ்ரேலில் எப்படி வச்சுருக்காங்கன்னா, இந்த காயம்பட்டு வராங்கல்ல, அவங்க கூட மினிமம் ஒர்க்கை செய்ய முடியும்னா ஒரு வேலையை கொடுத்து அதுக்கு ஒரு சம்பளம் மாதிரி ஒன்றை கொடுக்குறான். அது அவங்களுக்கு மிலிட்ரி பென்ஷன் தனி, ஆனாலும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு அவங்களுக்கு ஒரு ப்ரொடக்டிவ் லைனில் உற்பத்தி சைடில் பயன்படுத்தணுங்கிறதுக்காக அப்படி செய்கிறான். இதில் கொஞ்சம் ஓரளவுக்கு காயம் சரியானவங்களை யுத்தத்துக்கு போங்கிறான், அதை போக மாட்டேன்ட்டு தற்கொலை பண்ணுறான். அதை நம்ம பார்த்தோம். நேற்று இந்த தற்கொலை தான் நேற்று நிறைய ஊடகங்களில் பேசப்பட்டது. அதை நீங்கள் வந்து சோசியல் மீடியாலையும் பார்த்துருப்பீங்க. இப்போ இதுக்கு அப்பால் பட்டு 2000 பேர் நீ எதுக்குமே லாய்க்கு கிடையாது, உனக்கு ஒன்றும் தரமாட்டம் போன்னு அனுப்பியிருக்கான். அதில் ஒரு 1000 போலீஸ்காரங்களும் உண்டு. அடுத்தால ஸ்லீப்பிங் டிஃபிகல்ட்டி, இதுக்கு எக்கச்சக்கமான ஆஸ்பத்திரியை ஓப்பன் பண்ணியாச்சு. யாகதேசம் உள்ள இஸ்ரேலிய குடிமக்களுக்கு எல்லோருக்கும் இந்த ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த சைரன்ஸ் வந்து சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கா, படுத்து படுத்து எழுந்திருக்க வேண்டியதாக இருக்குது. யுத்த முகத்திலிருந்து வரக்கூடிய செய்தி, ஒவ்வொரு வீட்டுக்கும் இவங்க சாகும்போது வரக்கூடிய செய்தி, இதெல்லாம் போதாதுன்னு இப்போ ஹிஸ்புல்லாவும் பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிஹாதோட அல் குஸ் பிரிகேடும், ஹிஸ்புல்லாங்க ஹமாஸும் பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிஹாதோடைய அல் குஸ் பிரிகேடும், அப்புறம் Ali Mustafa brigade, Nasser Salahuddin brigades, Shahada al Aqsa brigade, இவங்கெல்லாம் நேற்று ஒரு புது யுக்தியை கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னன்னா ஒரே மிசில் அடி, பயங்கரமான மிசில் தாக்குதல். அதில் அல் சவுதி ஏரியா ரஃபால அடி வாங்கியிருக்காங்க, தெல்லல் சுல்தான் ரஃபால அடி வாங்கியிருக்காங்க, அபு முத்தீப்ங்கிற இடத்துல 3 ஆம்புஷு, 30க்கு மேற்பட்டவர்கள் இறந்திருக்காங்க, 20 பேருக்கு ஆடினார். யாரு? நத்தியானு என் மனசு உடஞ்சி போச்சுன்னு சொன்னார். ஆனால் நேற்று 3 ஆம்புஷ் நடந்திருக்கு, அதில் பலர் இறந்திருக்கிறார்கள். அடுத்தது நெட்சாரிம் அதிலே மிசில் தாக்குதல், 107 மிசில்னு சொல்லாங்க. அதே மாதிரி அல் ஜுவைசா அதிலே மிசில் தாக்குதல். வரிசையாக வந்த 17 மெர்காவா டேங்கு அவுட்டு. இப்படி இந்த தாக்குதலையும் பலப்படுத்தியே இருக்கிறார்கள். அதில் திடீர்னு என்னன்னா மிசில் சைடு போயிருக்காங்க. அப்போ இஸ்ரேலில் கான் ரேடியோ அது சில அனாலிசிஸை வெளியிடுவது உண்டு. அந்த ஆய்வறிக்கையில் அது என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், ஹமாஸு தன்னுடைய போராளிகளில் நிறைய பெட்டாலியனை, குறிப்பாக 2 பெட்டாலியனை இஸ்ரேல் வார் யுத்தம் முடிந்த பிறகு, காசா யுத்தம் முடிந்த பிறகு பயன்படுத்துவதற்காக வைத்திருக்கிறார்கள். அதை யாரு எதுக்குமே அவங்க பயன்படுத்தலை இது வரைக்கும் அப்படின்னு சொல்லுது. மீதி உள்ள பெட்டாலியன்ஸ் தான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. பட்டாலியன்ஸு புதுசு புதுசாக வர்றதை பார்க்கும்போது, புது தெம்போட வர்றதா பார்க்கும்போது அங்கே என்னவோ இந்த அண்டர் கிரவுண்டில் நடக்குது. இந்த அண்டர் கிரவுண்ட் யுத்தத்தை தான் ஒன்றும் செய்ய முடியலன்னு அமெரிக்கன் எக்ஸ்பர்ட்டும் இஸ்ரேலி எக்ஸ்பர்ட்டும் இந்த அண்டர் கிரவுண்ட் யுத்தத்தில் தான் நம்ம ஜெயிக்க முடியாமல் போனோம்னு நேற்று முடிவு பண்ணியிருக்கேன். அதனால அதை ஒன்றும் செய்ய முடியாது. நீ ஒன்றே ஒன்று செய்யலாம், இன்னும் இந்த காசால பூமிக்கு மேலே வாழக்கூடிய மக்களை ரஃபால நீ போன அளவுக்கு தீனி கிடைக்கல. நம்மளே பயந்தோம். நம்ம வீடியோவிலே அடிக்கடி சொல்லுவோம், கொத்து கொத்தா அவனுக்கு தீனி அங்கே காத்து இருக்கி 2 லட்சம் பேர் ரிஃப்யூஜிஸாக இருக்கிறாங்க, நீ இல்லை மிக நீ வந்து அதிகமாக நான் உக்கிரமாக தாக்கிட்டு இருக்கேன்னு சொல்லும்போது 13 17 பேர் தான். ஆனால் தொடக்கத்தில் 2200 பேர் 300 பேருன்னு நம்ம ஷஹீத் ஆகிறத பார்த்தோம். நீ தான் நிறைய வாங்கி கட்டிட்டு போயிருக்காங்கிறத நேற்று உன்னுடைய மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்ஸில் தரக்கூடிய அறிக்கையில் சொல்லுகிறது. அடுத்தால பிலாடெல்பியா ஆக்சிஸில் ஒதுங்கி இருக்கான்னு நான் சொன்னேன். ரஃபாலையும் ரஃபா கிராசிங்லையும் பிலாடெல்பியா ஆக்சிஸ்லையும் நேற்று 2 பெரிய சம்பவம் நடந்துதான். இஸ்ரேலி மீடியா சம்பவம்னு சொன்னால் அந்த சமயத்தில் தான் ஒரு லைனை சொல்லுவாங்க, பெர்மிட்டட் டு பப்ளிஷ் கிளியரன்ஸ். அதே இப்போ நம்ம இந்து பத்திரிகையும் செய்திகளை போடும்போது, இஸ்ரேலுடைய செய்தியை போடும்போது இதை சொல்லுது. அப்போ அவங்க அறிவித்தது என்னன்னா, 2-3 சம்பவம் நடந்ததில் நம்மளோட பிளாக் ஹாக் போய் பணங்களை எடுத்துக்கிட்டு வந்துடணும். அப்போ நேற்று அங்கேயும் நிறைய அடி வாங்கியிருக்கான். இப்போ இஸ்ரேல் எக்ஸ்பர்ட் என்ன சொல்றான்னா, நான் ரஃபால இருந்து முந்தா நாள் 2 வாரம்னா நேற்று ஒரு வாரம்னு இருக்கேன். ஒரு வாரத்தில் நான் வந்துடுவேன். வந்தவுடனே நாங்கள் என்ன செய்கிறோம், கொஞ்சம் நாங்கள் எல்லாம் எக்ஸசைஸ் செய்துட்டு வடக்கு இஸ்ரேலுக்கு போகிறோம்னு சொல்லியிருக்கான். நேற்று வந்த வீடியோவுக்கு பிறகு கொஞ்சம் குளிர் காய்ச்சல் தான் அவனுக்கு. அந்த பென்கர் தான் மோகனை அனுப்பி விட்டான். இங்கே அங்கே அடிக்கணும் இங்கே அடிக்கணும் சத்தம் போட்டுட்டு மோகனை அனுப்பி விட்டான். அடுத்தது ஹவுத்தீஸை நேற்று பிரிட்டிஷ் வான்வழி தாக்குதலும் அமெரிக்காவினுடைய வான்வழி தாக்குதலும் 10 தடவை ரைடு பண்ணியிருக்காங்க. 5 வந்து ஹுதைதா போர்ட், அது ரொம்ப முக்கியமான இடம் ஏமனுக்கு. அங்கே அது பக்கத்தில் தான் இன்டர்நேஷ்னல் போர்ட்டு பன்னோக்கு பன்னாட்டு துறைமுகம், சின்ன துறைமுகம் எல்லாம் நிறைய இருக்கு. அதை 5 தடவை தாக்கியிருக்காங்க. கரம் இதில் வந்து 4 தடவை தாக்கி இருக்கிறார்கள். இந்த 4 10 தாக்குதலும் அவர்கள் ஒரே மணி நேரத்தில் நடத்தியிருக்காங்க. அதனால கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருக்கிறது. ஆனால் எந்த கேஷுவாலிட்டியும் இல்லை, எந்த நஷ்டமும் இழப்பும் இல்லை என்று ஹவுத்தீஸ் அறிக்கை விட்டுருக்கு. இல்லைன்னா ஹவுத்தீஸ் சொல்லிடுவாங்க, அவங்களே சொல்லிடுவாங்க இவ்வளோ எங்களுக்கு நஷ்டம் அப்படின்னு. ஆனால் அவங்களோட 3 இஸ்ரேலி ஷிப்பை 3 ஜங்ஷனில் அடிச்சிருக்காங்க. செங்கடலில் 1, அரபிய கடலில் 1, இந்திய பெருங்கடலில் 1. 3 இஸ்ரேலிய ஷிப்பை அடிச்சிருக்காங்க. அதில் 1 எரிந்து கொண்டே இருக்கிறது. இன்னொன்று மீட்கிறதுக்கு இந்த பிரிட்டிஷ் மேரிடைம் ட்ரேடு ஆர்கனைசேஷன் இருக்குது, அதில் உள்ள செக்யூரிட்டி டிபார்ட்மெண்ட்டு ட்ரை பண்ணியிருக்கு, முடியலை. அதனால் ஹிஸ்புல்லாவும் தன்னுடைய தாக்குதலை கொஞ்சம் கூட குறைக்கவில்லை. ஒரு பெரிய நம்ம அசஸ்மெண்ட்ல என்ன படுதுன்னா, ஒரு பெரிய the end நோக்கி, அதாவது ஒரு அழிவை நோக்கி இஸ்ரேல் போய்கொண்டு இருக்கிறது. இதுல பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, நத்தியானுவும் அவனுடைய பிடிவாதம் தான் பெரிய பலமாக இருக்கும் போல தெரிகிறது. அவன் டப்புன்னு இப்ப காலில் விழுந்துட்டான்னா, இவ்வளவு நாளும் இப்ப ஷஹீதானவங்களோட இதுக்கு வேற அர்த்தங்களை கற்பிக்க வேண்டியது வரும். அவங்களுக்கு அல்லாஹ் கூலியை கொடுத்துட்டான். உலக மக்களுடைய உணர்வுகளை எல்லாம் தூண்டி உண்மையை கற்றுக்கூட வச்சா ஒரு பக்கம் தாவா பயங்கரமா நடந்துட்டு இருக்கு, நிறைய பேர் இஸ்லாத்துக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் நத்தியானு இப்போ இஸ்ரேலை முடித்து விட்டு தான் அவன் போவான் எனப்படுகிறது. இதை நம்ம சொல்லலை, இஸ்ரேலுடைய எல்லா சேனலும் எல்லா இராணுவ நோக்கர்களும் சில இந்த எஸ்டக் பிரிக் போல உள்ளவங்க ஒரு 1000 தடவை சொல்லிட்டாங்க. பொறுத்திருங்கள், இவர் எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.